thiruvathiraikoottu செய்ய தேவையான பொருட்கள்: நறுக்கிய காய்கறிகள். அந்த காய்கறிகள் சேர்க்க வேண்டிய காய்கள் முருங்கைக்காய், பூசணிக்காய், பரங்கிக்காய், உருளைக்கிழங்கு, அவரைக்காய், கத்தரிக்காய், வாழைக்காய் அனைத்தும் சேர்த்து ஒரு பெரிய கிண்ணம். வேக வைத்த துவரம்பருப்பு ஒரு கப், புளிக்கரைசல் அரை கப், பச்சை மொச்சை வேக வைத்தது ஒரு கைப்பிடி, தனியா ஒரு டேபிள் ஸ்பூன், கடலைப்பருப்பு ரெண்டு டீஸ்பூன், காய்ந்த மிளகாய் ஆறிலிருந்து எட்டு, தேங்காய் துருவல் அரை கப், மஞ்சள் தூள் கால் டீஸ்பூன், உப்பு தேவைக்கு, எண்ணெய் தேவைக்கு, தாளிக்க கடுகு ஒரு டீஸ்பூன், பெருங்காயம், கறிவேப்பிலை சிறிது, காய்ந்த மிளகாய் இரண்டு. நறுக்கிய காய்கறிகளை மஞ்சள் தூள், உப்பு சேர்த்து வேக வைக்கவும். கடாயில் சிறிது எண்ணெய் விட்டு தனியா, கடலைப்பருப்பு, காய்ந்த மிளகாய் போட்டு வறுத்து தேங்காய் துருவலுடன் சேர்த்து விழுதாக அரைத்து கொள்ளவும். வேக வைத்த காய்கறிகளுடன் புளிக்கரைசல், அரைத்த விழுது, துவரம்பருப்பு, மொச்சை ஆகியவற்றை சேர்த்து கொதிக்க விடவும். மற்றொரு கடாயில் எண்ணெய் காய வைத்து கடுகு, கறிவேப்பிலை, பெருங்காயம் தாளித்து காய்கறி கூட்டில் கொட்டி இறக்கி பரிமாறவும். சுவையான thiruvathiraikoottu தயார். மேலும் இது போன்ற samayal குறிப்புகளுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.